வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தந்தனம் தந்த தனதான தந்தனம் தந்த தனதான சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தனின் சென்றுற்றுணை நாளும் கண்டு கொண்டன் போற்றிடுவேனோ கந்தனின் சென்றோற்றுணை நாளும் கண்டு கொண்டன் போற்றிடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வூனி சங்கரன் பங்கீர் சிவை பாலா செந்திலம் கண்டே கதிர்வேலா தென் பரங்குன்றீர் பெருமாளே செந்திலங்கண்டு கதிர்வேலா தென் பரங்குன்றீர் பெருமாளே.
முருகாசரணம். ஏழாவது திருப்பாடல். இப்பாடலுக்கான விளக்கம்: எப்பொழுதுமே பாசம் என்ற தொடர்பினாலே துயரத்தால் சோர்ந்து தெரியாமல் கந்தன் என அடிக்கடி மனதார உன்னை தினமும் என்னுடைய உள்ள கண்களால் கண்டு தரிசித்து நான் அன்பு கொள்வேனோ என்று கேட்கிறார். முருகப்பெருமானுடைய அந்த அற்புதமான கோலத்தை, ஏன்னா தெளிவு குருவின் திருமேனி காண்டல் என்று சொல்லுவார்கள். அதுபோல இறைவனுடைய திருக்கோலத்தை நாம் அகக்கண்களாலும் புறக்கண்களாலும் கண்டு தரிசித்து தொழ வேண்டும். அந்த அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமா? ஏன்னா நம்ம தான் எப்பொழுதுமே பாசம் என்ற ஒரு தொடர்புலே இருக்கிறோமே, எல்லா பொருள் மேலும் நமக்கு விருப்பம் இருக்கிறது. ஆக எது நிலையான பொருளோ அதன் மேல் நமக்கு விருப்பம் இருக்கிறதா என்றால் கிடையாது. ஆக சுவாமி இங்கே அதைத்தான் முதல்ல சொல்றார். பாசத்தினுடைய தொடர்பிலே நான் இருந்து கொண்டு அதன் மூலமாக வரக்கூடிய அந்த கவலையினாலும் சோர்வினாலும் துயரத்தினாலும் நான் வீழ்ந்து விடாமல் கந்தா என்ற உன்னுடைய அந்த நாமத்தை அடிக்கடி என்னுடைய மனதிலே நான் துதித்து உன்னை உள்ள கண்களாலே கண்டு தரிசித்த அந்த அன்பினை நான் கொள்வேனோ. இங்கு தந்தி என்பது யானை. என்ன யானை என்றால் ஐராவதம் என்னும் யானை. இந்த ஐராவதம் என்னும் யானை இந்திரனுடைய வாகனமாக கருதப்படக்கூடியது. அந்த ஐராவதம் என்னும் யானை வளர்த்த தெய்வ யானையை மனம் செய்து கொண்டவனே. ஐராவதம் என்ற யானை என்ற யானைனா இந்திரனுடைய யானை ஐராவதம். அந்த இந்திரனுடைய மகளாகத்தான் இங்கே தேவயானை நமக்கு காட்டப்படுகின்றார்கள். அப்பேற்பட்ட அந்த ஐராவத யானை வளர்த்த தெய்வ யானையை மணந்து கொண்டவனே, சங்கரனுடைய பக்கத்திலே அர்த்தநாரியாக விளங்கக்கூடிய பார்வதி தேவியினுடைய குழந்தையே, திருச்செந்தூரிலும் அழகிய கண்டி மாநகரிலும் இலங்கையிலே இருக்கக்கூடிய கண்டியிலும் ஒளி வீசும் வேலோடு விளங்குபவனே, அழகிய திருப்பரங்குன்றத்தில் அமர்ந்தருளும் பெருமாளே என்று சொல்றார். ரெண்டு குறிப்பு சொல்றார். கந்தா என்ற நாமத்தை அடிக்கடி உச்சரிக்க வேண்டும். ஏன்னா அந்த நாமத்தினுடைய பெருமைக்கு ஈடு இணை இல்லை. அப்படி கந்தா என்ற அந்த நாமத்தை நாள்தோறும் துதித்து அந்த பெருமானை தன்னுடைய அகக்கண்களாலும் புறக்கண்களாலும் நினைத்து சிந்தனை செய்ய வேண்டும், அவனை தொழ வேண்டும் என்பதனை சொல்லி ஐராவதம் வளர்த்த அந்த தேவயானையை மணந்தருளியவன் சிவபெருமானுடைய குழந்தை, பங்கிலே பார்வதியை வைத்திருக்கக்கூடிய சிவபெருமானுடைய குழந்தை, திருச்செந்தூரிலும் கண்டி மாநகரிலும் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான், ஒளி வீசக்கூடிய வேலாயுதத்தோடு அவன் விளங்குபவன் இந்த அழகிய திருப்பரங்குன்றத்திலே அவன் எழுந்தருளி இருக்கிறான் என்று இந்த திருப்பாடலிலே சொல்கிறார்.